இருக்கும். இன்றைக்கு வந்து பேர்கன் ஸ்டேஷன் வந்து நிற்கிறேன். இப்போ டென் டைம் வந்து ஆறு பதினெட்டு. இப்போ எவ்வளோ சனம் போகுது பார்த்தீங்களா? இப்போ செய்து கொண்டு இருக்கிறாங்க புதுசாக எல்லாம் தான். நடுவில் மூ மூடு மூடிக்க மாட்டாங்க. இதுதான் பேர்கன் ஸ்டேஷன், இது ரயில் ஸ்டேஷன். பார்த்தீங்களா அப்படியே வழியாக இருக்காண்டு இந்த எவ்வளோ சனம் பேர் பார்த்தீங்களா? என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, தமிழ் கொடி ஒன்று என்று போட்டிருக்கு. அதில் போய் போய் பார்க்கலாம். இல்லாட்டி tamil kpd சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் என்ன என்னுடைய யூடியூப் சேனல் முழு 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 வீடியோவும் வரும். இதில் வர வீடியோ இதில் இதில் கொஞ்சம் வீடியோ தான் போடுவேன், மிச்ச வீடியோ அங்கே போய் பாருங்கோ. இந்த சுசி இருக்குது, சுசி தெரியும். சுசி என்ன உங்களுக்கு தெரியும்? ஜப்பான் சாப்பாடு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சனம் பேர் பார்த்தீங்களா? இருபத்தேழுக்கு ரயில் ட்ரெயின் வந்திருக்குது. இந்த ட்ரெயின் வந்து அடுத்து இன்னொரு ட்ரெயின் எடுக்கும் நான். இது இது பீபான்னு சொல்கிறத இன்னும் நாலு நிமிஷம் இருக்கலாம். வேணும் நம்ம ஒன்றில் வருதான், இதில் வருதான், இதில் ரெண்டு ரெண்டு ட்ரெயின் பீபான்னு சொல்கிற இதை எல்லாருக்கும். இப்போ நான் வந்து ஆறு நாற்பத்தெட்டுக்கு ட்ரெயின் வருது. ஆறு ஐம்பத்தேழுக்கு ட்ரெயின் போக போகுது. பேர்கன்லேருந்து ஆறு நாக்கு. இங்கே பார்த்தீங்களா அந்த ட்ரெயின் தான் வருது. இந்த ட்ரெயின் நிற்கி பாருங்களேன். இந்த தான் ரோடு தான் வருது. எங்களை ட்ரெயின் வந்து ஆறு நாக்கு போக போகுது. ட்ரெயின் கிட்ட வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த அது நடந்து போ வந்துட்டுருக்கு ட்ரெயின். பெர்கன் போடுது, எல் எல் நாலு போட்டிருக்குது பெர்கன். இந்த ட்ரெயின் வந்து ஆறு நாள் போக போகுது திரும்பி. அந்த முறை சனம் நிற்கிது. இந்த முறை சனமே சனமே நிற்கிறேன். இப்போ அப்படியே பார்த்துன்னு வாங்க. அப்படியே என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, தமிழ் கொடி கொண்டு இல்லாட்டி tamil kpd சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் என்னோடய யூடியூப் சேனலை முழு சேனலும் பார்க்கலாம். நீங்கள் முழு வீடியோ பார்க்கலாம். நீங்கள் என்ன வீடியோ வந்து வந்து போய்கொண்டிருக்கும். நீங்கள் வீடியோ கூட பார்த்தா தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம்.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து பேர்கன் ஸ்டேஷன் வந்து நிற்கிறேன். இப்போ டென் டைம் வந்து ஆறு பதினெட்டு. இப்போ எவ்வளோ சனம் போகுது பார்த்தீங்களா? இப்போ செய்து கொண்டு இருக்கிறாங்க புதுசாக எல்லாம் தான். நடுவில் மூ மூடு மூடிக்க மாட்டாங்க. இதுதான் பேர்கன் ஸ்டேஷன், இது ரயில் ஸ்டேஷன் பார்த்தீங்களா? எப்படி வழியாக இருக்காண்டு இந்த எவ்வளோ சனம் பேர் பார்த்தீங்களா? என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, தமிழ் கொடி ஒன்று என்று போட்டிருக்கு. அதில் போய் போய் பார்க்கலாம். இல்லாட்டி tamil kpd சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் என்ன என்னுடைய யூடியூப் சேனல் முழு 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 வீடியோவும் வரும். இதில் வர வீடியோ இதில் இதில் கொஞ்சம் வீடியோ தான் போடுவேன், மிச்ச வீடியோ அங்கே போய் பாருங்க. சுசி இருக்குது, சுசி தெரியுதா? சுசி என்ன உங்களுக்கு தெரியுதா? ஜப்பான் சாப்பாடு இங்கே பார்த்தீங்களா? எவ்வளோ சனம் பேர் பார்த்தீங்களா? இருபத்தேழுக்கு ரயில் ட்ரெயின் வந்திருக்குது. இந்த ட்ரெயின் வந்து அடுத்து இன்னொரு ட்ரெயின் எடுக்கணும் நான். இது இது பீபான்னு சொல்கிறத இன்னும் நாலு நிமிஷம் இருக்கலாம். வேணும் நம்ம ஒன்றில் வருதான், இதில் வருதான், இதில் ரெண்டு ரெண்டு ட்ரெயின் பீபான்னு சொல்கிற இதை நான் வந்து ஆறு நாற்பத்தெட்டுக்கு ட்ரெயின் வருது. ஆறு ஐம்பத்தேழுக்கு ட்ரெயின் போக போகுது பேர்கன்லேருந்து ஆறு நாக்கு. இங்கே பார்த்தீங்களா, அந்த ட்ரெயின் தான் வருது. இந்த ஒரு ட்ரெயின் நிற்கி பாருங்களேன். இந்த தான் ரோடு தான் வருது. எங்களை ட்ரெயின் வந்து ஆறு நாக்கு போக போகுது. ட்ரெயின் கிட்ட வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த அது நடந்து போ வந்துட்டு ட்ரெயின் பெர்கன் போடுது. எல் எல் நாலண்டு போட்டிருக்குது பெர்கன். இந்த ட்ரெயின் வந்து ஆறு நாள் போக போகுது திரும்பி. அந்த முறை சனம் நிற்கிது. இந்த முறை சனம் சனம் நிற்கிறேன். இப்போ அப்படியே பார்த்துன்னு வாங்க. அப்படியே என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, தமிழ் கொடி கொண்டு இல்லாட்டி tamil kpd சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் என்னோடய யூடியூப் சேனலை முழு சேனலாக பார்க்கலாம். நீங்கள் முழு வீடியோ பார்க்கலாம். நீங்கள் என்ன வீடியோ வந்து வந்து போய்கொண்டிருக்கும். நீங்கள் வீடியோ கூட பார்த்தா தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம். நன்றி, வணக்கம்.